அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. One Nas நேயர்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். அமெரிக்காவில் இருக்கும் ஒரு சிறுவன் ஒரு கடையிலிருந்து பானையும் சீசையும் களவாடுகிறான். களவாடிவிட்டு அந்த கடைக்காரரிடம் கையும் களவுமால் பிடிபட்டவுடன் அவர் போலீஸை வரவழைத்து பிடித்துக் கொடுக்கிறார். அதற்கு பிறகு அவருக்கு எதிராக திருட்டு குற்றம் சுமத்தப்பட்டு அவர் நீதிமன்றத்தில் ஆஜராக்கப்படுகிறார். ஓஹோ, கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க, அவசரப்பட்டு comment பண்ணாதீங்க. நான் இதை பேசிக்கொண்டிருக்கும் போது இங்காலே கொஞ்சம் பேர் அவசரப்பட்டு comment பண்ணுவீங்க, எனக்கு விளங்குது. அதனால இப்பவே comment பண்ணாதீங்க. வீடியோவை முழுமையாக பாருங்க. பார்த்துட்டு இதனுடைய கருத்து, எதற்காக இந்த கதை சொல்லப்படுகின்றது என்பதை கேட்டுவிட்டு பரிபூர்ணமாக இந்த கருத்தை விளங்கி கொண்டு comment பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க. பதினைந்து வயதுடைய இந்த சிறுவனை பார்த்து அந்த வழக்கை விசாரிக்கும் ஜட்ஜ் கேட்கிறார், உங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற இந்த ரொபரி குற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? அவர் அதை ஏற்றுக்கொள்கிறார். அதற்கு பிறகு அவர் கேட்கிறார், எந்த காரணத்துக்காக நீங்கள் இப்படியான ஒரு தவறை செய்தீர்கள் என்று கேட்க, தன்னுடைய தாயார் மிகவும் சுகயீனமாக இருப்பதாகவும் இதன் காரணமாக தான் தான் வேறு வழியில்லாமல் அந்த தாயினுடைய பசியை அடக்க பானையும் சீசையையும் களவாடியதாக அவர் கூறும்போது மிகவும் உணர்ச்சி வசப்பட்ட அந்த நீதிபதி, இந்த குற்றத்துக்கு நீ மட்டுமல்ல காரணம், உன்னை இந்த நிலைமைக்கு தள்ளிய எங்களுடைய சமூகம்தான் இதுக்கு காரணம் என்று சொல்லி அந்த வழக்கு விசாரணை செய்து கொண்டிருந்த அந்த அறைக்குள் இருந்த எல்லோருக்கும் தலா பத்து டாலர்கள் மூலம் ஒரு அபராதத்தை விதித்ததோடு அந்த கடை உரிமையாளருக்கும் இவரை பிடித்து கொடுத்ததற்காக வேண்டி ஆயிரம் டாலர்கள் அபராதத்தை விதித்து அந்த சிறுவனை நிரபராதி என்று விடுவித்ததாக சமூக வலைத்தளத்தில் ஒரு செய்தி பரவிக்கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே இது ஒரு நடந்த செய்தியாக நினைத்து நீங்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இதனூடாக என்ன படிப்பினை நான் சொல்ல போகிறேன் என்பதை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். என்றாலும் இது முற்றுமுழுதாக பொய்யான ஒரு கதை. உண்மையிலேயே இந்த காலத்துல போய் எப்படி இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கிறது? அப்படி ஒரு கருணை உள்ளமுள்ள ஒரு ஜட்ஜ் ஒன்று இந்த காலத்தில் இருக்க போறாரா? அதுவும் ஒருவர் இருந்தார், பிராங்க் கேப்ரியோ என்று சொல்லக்கூடிய ஒரு கைண்டஸ் ஜட்ஜ் இருந்தார் அமெரிக்காவில். எண்பத்தெட்டு வயதில் அவர் கடந்த ஆகஸ்ட் மாதம் தான் உயிரிழந்து போனார். அவர் இருக்கும் போதாவது இப்படியான நியூஸ்கள் வந்திருந்தால் ஓரளவு நம்பலாம். ஆனால் இது முற்றுமுழுதாக ஃபேக் நியூஸ் என்பது மறுக்க முடியாத உண்மை. இதை கடந்த வாரம் எல்லா மீடியாக்களிலும் பரப்பி கொண்டிருந்தார்கள். இதை தேடி பார்த்தேன்னு சொன்னா, இந்த சிறுவன் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் தனது ஹாஃப் பிரதர், அவனுடைய தகப்பனுக்கோ தாயார் வழி மூலமாகவோ இரத்த சொந்தமான ஒரு தம்பியை தானே குத்தி கொலை செய்த ஒரு மர்டர் வழக்கில் தான் இவர் ஆஜர்படுத்தப்பட்ட போது எடுத்த புகைப்படங்களை எடுத்துதான் சித்தரித்து இந்த செய்தியை பரப்பிக் கொண்டிருந்தார்கள். இதன் மூலம் நாங்கள் படிப்பினை பெறுவதற்கு இருப்பது ஒரே ஒரு விஷயம்தான், உண்மையை விட பொய் எவ்வளவு வேகமாக பரவுகின்றது என்பதை பார்த்துக் கொள்ளலாம். இந்த சமூக வலைத்தளத்தில் எந்தவித ஆதாரமும் இல்லாமல், எந்தவித சாட்சிகளும் இல்லாமல், யாருக்கு வேண்டுமென்றாலும் யாரை பற்றியும் இட்டு கட்டிய பொய்களையும் வதந்திகளையும் எப்படியெல்லாம் பரப்பிவிடலாம் என்று சிந்தித்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்னில் நடந்த ஒரு நிகழ்வு பதினாலு வருடம் கழித்து ஒரு வேறொரு விதமாக அதை சித்தரித்து அந்த புகைப்படங்களோடு வேற செய்தி பரப்பப்பட்டிருக்கிறது. சுபஹானல்லாஹ். இது போன்ற எத்தனை அவதூறுகள், எத்தனை சித்தரிக்கப்பட்ட கதைகள், தனக்கு ஒருவனை பிடிக்கவில்லை என்று வதந்தியை பரப்புவதும், வீணாக இட்டுக்கட்டி கதைப்பதும், இப்படியான சில கேவலமான செயல்களுக்காக இந்த சமூக வலைத்தளத்தை பலரும் பாவிக்கின்றார்கள். ஒரு விஷயத்தை நாங்கள் பேசினால், கதைத்தால் அதுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு ஆதாரத்தை எந்த அளவுக்கு வழங்குகிறோம், இதை உன்னிப்பாக எத்தனை பேர் கவனித்து அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். வெறுமனே ஒரு கான்செப்டை கதைக்கும் போது அல்லது பேசும் போது அந்த தலையங்கத்தை பார்த்து பதிலை எழுதிவிட்டு போய்விடுவார்கள். சிலர் என்னவென்றால் போடப்பட்டிருக்கிற டைட்டிலை பார்த்து வீடியோவில் என்ன சொல்ல வந்திருக்கிறார்கள் என்று கூட கேட்காமல் கொமெண்ட்டை எழுதிவிட்டு போயிடுவார்கள், முடிவெடுத்து விடுவார்கள். கடந்த வாரம் கூட ஒரு ஒரு பதிவை நான் ஷஃபியா யமிக்குடைய பதிவு ஒன்றை நான் போட்டு, அதில் யாரையும் நாங்கள் ஜட்ஜ் பண்ண தேவையில்லை, எங்களுடைய நாட்டுக்கு பெருமை சேர்த்திருப்பது என்பது வேற, இன்று அந்த பெண்மணியுடைய இஸ்லாமிய வாழ்க்கை என்பது ஒரு வேறு விதமான கான்செப்ட், அவருடைய பலாய் கழுக வேண்டிய எந்த தேவையும் எங்களுக்கு இல்லை. அவர் செய்திருக்கும் சாதனையை நாட்டு மக்களாக பாராட்டுவோமே தவிர அவருடைய மறுமை வாழ்வுக்கான அவருடைய பயணத்தை நாங்கள் விமர்சிப்பதற்கு தகுதியற்றவர்கள். எங்களுடைய வாழ்க்கையில் ஆயிரம் பிள்ளைகள் இருக்கலாம். எனவே நாம் அதை சிந்தித்து எங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கும் போது அந்த விஷயங்களை கண்ணும் கருத்துமாக சில விஷயங்களை இதில் படிப்பினைகளை பெற்றுக்கொண்டு நாங்கள் கண்ணும் கருத்துமாக இருந்து கொள்வோம் என்பதுதான் என்னுடைய மோட்டிவேஷனாக இருந்தது. அதை ஒரு தமிழ் சகோதரர் தான் தவறாக புரிந்து நானும் அவருக்கு மடையடித்து தான் பேசியிருப்பேன் என்று புரிந்து கொண்டு பதில் ஒன்றை எழுதியிருந்தார். அப்போது நான் அவருக்கு தெளிவுபடுத்தினேன், சகோதரா, உங்களுடைய கருத்துக்களை கொமெண்டில் பார்க்கும் போது எனக்கு தெளிவாக விளங்குகிறது, நீங்கள் வீடியோவை முழுமையாக பார்த்தே இல்லை என்பது என்ற கருத்துப்படி நான் அவருக்கு ஒரு பதிலை போட்டேன். உடனே அவர் வீடியோவை பார்த்துவிட்டு மன்னிப்பும் கோரிவிட்டு ஒரு நல்ல நடுநிலையான அழகான சிந்தனையை கருத்தை நீங்கள் கூறியிருந்தீர்கள் என்று பாராட்டிவிட்டு சென்றார். அது ஒரு புறம் இருக்க, என்னென்று சொன்னால் சமூக வலைத்தளத்தில் நாங்கள் உண்மையில் கண்ணியமாக செயல்பட வேண்டும், நீதமாக செயல்பட வேண்டும், உண்மைக்கு புறம்பாக செயல்பட்டுவிடக்கூடாது. இந்த விஷயங்களை நாங்கள் எல்லோரும் வாழ்க்கையில் எடுத்து நடப்போம். ஃபேக் நியூஸ்களை கண்டால் நிச்சயமாக இது ஃபேக் நியூஸ் என்பதை எடுத்துணர்த்தி விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி கொண்டே இருப்போம். உண்மையான தகவல்களை பரப்புவோம், சத்தியத்தை மட்டுமே பகிர்வோம் என்று அன்பாக கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நான் உங்களுடைய அன்புக்குரிய நண்பர் நஸ்ரீன் நிசாம்தீன். இன்னொரு காணொலி சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே.